சிக்க சிக்கர சிக்க சிக்கர இனிமேல் எந்த கவலை இல்லை. நீடிச்சிருக்கும் பல வருடம் பல வருடம் பல வருடம் பல வருடம் நீடிச்சிருக்கும்.
Supreme Furniture, truly stylish.
தமிழக அமைச்சரவையில் மாற்றம் செய்யப்பட்டதைத் தொடர்ந்து ஆளுநர் மாளிகையில் இன்று மாலை மூன்று முப்பது மணி அளவில் நான்கு அமைச்சர்களுக்கு ஆளுநர் ஆர் என் ரவி பதவி பிரமாணம் செய்து வைத்தார். அதன்படி ரா ராஜேந்திரனுக்கு ஆளுநர் முதலில் பதவி பிரமாணம் மற்றும் ரகசிய காப்பு பிரமாணம் செய்து வைத்தார். தொடர்ந்து செந்தில் பாலாஜி, கோவி செழியன், சாமு நாசர் ஆகியோர் தமிழக அமைச்சர்களாக பதவியேற்றுக் கொண்டனர். தமிழக அமைச்சர்களாக இன்று பதவியேற்றுக் கொண்ட நான்கு அமைச்சர்களுக்கு இலாக்காக்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டு உள்ளது. அதன்படி அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை, அமைச்சர் டாக்டர் கோவி செழியனுக்கு உயர்கல்வித்துறை, அமைச்சர் எஸ் எம் நாசருக்கு சிறுபான்மையினர் நலன் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை மற்றும் அமைச்சர் ஆர் ராஜேந்திரனுக்கு சுற்றுலாத்துறை ஒதுக்கீடு செய்யப்பட்டு உள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி இன்று மனதின் குரல் நிகழ்ச்சி மூலம் தனது நூற்று பதினான்காவது உரையாற்றினார். அதில் ஒவ்வொரு துறையிலும் ஏற்றுமதி அதிகரித்து வருகிறது. இது உள்ளூர் உற்பத்தியாளர்களுக்கு பெரிதும் உதவியுள்ளது. வரும் பண்டிகை காலங்களில் இந்தியாவில் தயாரிக்கும் பொருட்களை மக்கள் வாங்க வேண்டும் என்றார். ஜம்மு காஷ்மீரில் இன்று காங்கிரஸ் கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கூட்டணி சார்பில் போட்டியிடும் வேட்பாளரை ஆதரித்து வாக்கு சேகரித்தார். அப்போது அவர், எனக்கு எண்பத்து மூன்று வயதாகிறது. அதே வேளையில் வெகு சீக்கிரத்தில் நான் ஒன்றும் சாகப் போவதில்லை. பிரதமர் மோடியை அதிகாரத்திலிருந்து நீக்கப்படும் வரை உயிருடன் இருப்பேன் என ஆவேசமாக தெரிவித்தார். ஐநா பொது சபையில் இந்தியாவை நிரந்தர உறுப்பு நாடாக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டு வருகிறது. இதற்கு அமெரிக்கா, இங்கிலாந்து, பிரான்ஸ், போர்ச்சுகல் உள்ளிட்ட நாடுகள் ஆதரவு தெரிவித்தன. இந்த கருத்தை ஐநா பொது சபை கூட்டத்தில் வலியுறுத்தின. இந்த நிலையில் இந்தியாவை நிரந்தர உறுப்பு நாடாக்க ரஷ்யா ஆதரவு தெரிவித்துள்ளது. இலங்கை நியூசிலாந்து இடையிலான இரண்டாவது டெஸ்ட் போட்டி காலேவில் நடைபெற்றது. இதில் இலங்கை அணி இன்னிங்ஸ் மற்றும் நூற்று ஐம்பத்து நான்கு ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இந்த டெஸ்ட் தொடருக்கு பிறகு உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளி பட்டியலை ஐ சி சி வெளியிட்டது. இதில் நியூசிலாந்து ஏழாவது இடத்தில் உள்ளது.